வணக்கம் தோழர்களே. பிஜேபி மைனாரிட்டி ஆட்சியானதும் எதிர்க்கட்சிகள் வலுவான இடத்திற்கும் போயிருப்பது மோடிக்கு தலைவலியை உண்டாக்கி இருக்கிறது. மோடியினுடைய திட்டங்கள் தவிடுபடியாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிவசேனாவினுடைய எம்பி சஞ்சய் ராவத் ராகுல் மட்டும் ஒரு வார்த்தை சொல்லட்டுங்க, மோடி ஆட்சியே பண்ண முடியாதுங்க இங்க அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காருங்க. அது மட்டும் இல்ல, நாங்க யாருன்னு உங்களுக்கு காட்டுறோம், எப்ப தெரியுமா, சபாநாயகர் தேர்தல் வருதுல இருக்குடி உனக்கு அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காரு. நாங்க அதிரடி காட்டினா மோடி ஆட்சி செய்ய முடியாது என்று பயங்கர மிரட்டலான விஷயங்களை பேசி இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியும் ஓரொரு திட்டத்தையும் அடிச்சு உடைச்சு காலி பண்ணிட்டே வர்றாங்க. உள்ள புகுந்து நடுங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க மோடி கும்பலை. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா tamilnadu ல வழக்கம் போல இந்தியாவுக்கே அரசியல் தலைமை tamilnadu தானே. tamilnadu தானே இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற திட்டங்களை எல்லாம் செய்யும். tamilnadu தானே சமூக நீதி பார்வையோடு அதிரடியான திட்டங்களை எல்லாம் உருவாக்கும். அப்படி ஒரு திட்டம் இப்போ உருவாக்க போறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பள்ளிக்கூடத்துல ஒரு மிகப்பெரிய சாதிய வன்முறை வந்தபோது நீதியரசர் சந்துரு தலைமையில் ஒரு குழுவை போட்டாங்க. அந்த குழு சாதி வன்முறைகளை ஒடுக்குவது எப்படி, பள்ளிக்கூடங்கள்ல தடுப்பது எப்படி அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. சும்மா சதற விடுற அறிக்கை. அதை மட்டும் நம்ம சரியா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம்னா tamilnadu க்குள்ள காவி கும்பல் கதற விட்டுறலாம். அப்படியான ஒரு அறிக்கை, இந்தியாவை வழி நடத்தக்கூடிய ஒரு அறிக்கை. இத பேசாம வேற எதங்க பேசுறது? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் என்ன தெரியுமா? எப்பவுமே சத்தாய்க்கிற இடத்துல காவிகள் தான் இருப்பானுங்க. ஒண்ணுமே இல்லாட்டினாலும் சத்தாய்ப்பானுங்க, கொஞ்சோடு கிடைச்சாலும் சத்தாய்ப்பானுங்க, சும்மா உட்காந்து ஊதி ஊதி பொம்மையை பெருசாக்கிக்கிட்டே போவானுங்க. அது நம்ம பார்த்ததானக்கா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி இருந்த கும்பலை அடிச்சு உட்கார வச்சு ஒரு ரெண்டு பேரு சொல்ல கேளியா அப்படின்னு இந்த 2024 மக்களவை தேர்தல் கொடுத்திருக்கிற அட்டி அப்படி ஒரு பெரும்பான்மை கூட பெற முடியாம மாநில கட்சிகளினுடைய தயவோடு மோடி ஆட்சியில் இருக்கிறார். இந்த மோசமான ரொம்ப பரிதாபத்திற்குரிய நிலையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நம்மளை வந்து பாருடான்னு சொல்லிட்டு இருந்த மோடிக்கு இன்னைக்கு சரியான அடிங்க. ஏன்னா மோடி கும்பல் என்ன பண்ணுனா கூட்டணியாக இருக்கிற கட்சிகளை உடைக்கும், எம்எல்ஏக்களை எம்பிக்களை விலைக்கு வாங்கும், பின்கேட்டு வழியாக ஆட்சி அமைக்கும். இது அவங்களுக்கு குச்ச நாச்சம் இல்லாம செய்யக்கூடிய வேலை, அது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி கூட்டணி கட்சியை உடைச்சாங்க இல்லையா, அப்படி ஒரு கட்சி தான் சிவசேனா கட்சி. அந்த சிவசேனாவினுடைய எம்பி தான் சஞ்சய் ராவத். இந்த சஞ்சய் ராவத் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு நேற்று பத்திரிகையாளர்களுடைய சந்திப்புல, இங்க பாருங்க, நாங்க அமைதியா இருக்கோம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
நாங்க வந்து ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று பொறுமையா இருக்கிறோம். ராகுல் காந்தி மட்டும் ஒரே ஒரு விரல அசைக்கட்டுங்க, ஒரு சொல்ல தலையாட்டுட்டுங்க, முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். மோடி ஆட்சியவே செஞ்சுக்க முடியாது, வச்சு செஞ்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது காவி கும்பல் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க, கட்சியை உடைப்பீங்க, மந்திரிங்களை விலைக்கு வாங்குவீங்க, எம்எல்ஏக்களை எம்பிக்களை விலைக்கு வாங்கி வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்களா எல்லா கட்சியும்? பாதிக்கப்பட்டவன் மொத்தமா சேர்ந்து எந்திரிச்சா எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியணும்ல, அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் தேசியவாத காங்கிரஸ் உடைய கட்சியை உடைச்சிங்க, அங்கிருந்து ஒரு கூட்டம் வெளியே வருது, இங்க இருந்து ஒண்ணு, பூரா எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நிக்குது. இன்னைக்கு காங்கிரஸ்ல ஒத்த ஒத்தையா உதிரி உதிரியா இருந்து சுயேட்சையா ஜெயிச்ச எம்பிக்கெல்லாம் காங்கிரஸ்ல சேர ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல 99 தானே, இப்ப 102 வரைக்கும் வந்துருச்சு காங்கிரஸுடைய எண்ணிக்கை. அப்படி எல்லாம் சிதறி கிடந்தாலும் ஒண்ணு சேர ஆரம்பிச்சிருச்சு. இதுவே காவிகளுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் சஞ்சய் ராவத் இன்னொரு அதிரடியும் சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா? 26ஆம் தேதி மக்களவை கூட்டம், 24ஆம் தேதி இருக்குடி உனக்கு அப்படின்னு. 1925ல இருந்து 1946 வரை சுதந்திரத்துக்கு முன்னாடி 6 முறை சபாநாயகர் தேர்தல் நடந்திருக்கு. ஆனா இந்தியா விடுதலை அடைந்த பிறகு ஒரு முறை கூட சபாநாயகர் தேர்தல் நடந்தது இல்லை. இப்ப ஆளுகிற கட்சி எதிர்கட்சியோட பேசி சமரசம் பண்ணி எல்லாருக்கும் பொதுவான ஒருத்தரை இங்க சபாநாயகரா போடுவாங்க. ஆனா கடந்த 10 ஆண்டுகள்ல அப்படியான எந்த இதுவுமே நடக்கல. இவங்க என்ன மெஜாரிட்டியில இருந்தாங்கல்ல, அதனால அவங்க பாட்டுக்கு இஷ்டமா ஆடினாங்க. துணை சபாநாயகர் இல்லாமலே போன 5 வருஷம் ஓடியும் போச்சு. பொதுவா துணை சபாநாயகர் எதிர்கட்சி கொடுப்பாங்க. போன முறை எதிர்கட்சியா யாருமே இல்லாததுனால இந்த முறை என்ன பண்ணிட்டாங்க, துணை சபாநாயகரே யாரும் இல்லாம ஓட்டிட்டாங்க 5 வருஷத்தை. ஆனா இந்த முறை அப்படி நடக்காது. இந்த கூட்டணி கட்சிகளா சேர்த்து வச்சிருக்கிற இங்க தெலுங்கு தேசம் கட்சியாக இருக்கட்டும், இங்க இருக்கிற நம்ம நிதிஷ்குமாருடைய கட்சியா இருக்கட்டும், ரெண்டும் எப்படியாவது இந்த சபாநாயகர் பதவியை வாங்கிடணும், அதுதான் நமக்கு கேடயம், அதுதான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இதை கிளப்பி விட்டுருக்காரு சஞ்சய் ராவத். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இங்க பாருங்க, கூட இருந்தவங்களை குழி பறிச்சு காணாமாக்கிடுவாங்க இந்த காவி பயலுக, அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நாங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க. இந்த வரலாறு தெரிஞ்ச பிறகு சூதானமா சுதாரிப்பாருங்க, கொஞ்சம் அப்படி இப்படின்னு உங்களை முழுங்கிடுவானுங்க, பார்த்து இருந்துக்கங்க. சபாநாயகர் பதவிதான் உங்களுக்கான பாதுகாப்பு, அதை எந்த நேரத்துல விட்டு கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி இந்த 2 சப்போர்ட்டிங் இருக்கிறாங்க இல்லையா, யார் சந்திரபாபு அவர்களையும் நிதிஷ் அவர்களையும் கிளப்பி விடுற வேலையை யார் பண்ணியிருக்கிறா? சஞ்சய் ராவத் பண்ணியிருக்கிறாரு. ஏற்கனவே ஃபுல் ஸ்விங்ல இருக்கிறாங்க, நாங்க தாங்க சபாநாயகர் எங்களுக்கு விட்டே கொடுத்தாகணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் ராஜ்நாத் சிங் பாதுகாப்பு அமைச்சர் இருக்கார் இல்லையா, பாதுகாப்புத்துறை அமைச்சர், அந்த ராஜ்நாத் சிங்கை தான் இந்த சபாநாயகர் தேர்தலை நடத்துவதற்கு எதிர்கட்சி கூட்டணி கட்சிகளோட பேசி சமரசம் கொண்டு வருவதற்கு, தேர்தலே இல்லாம சபாநாயகர் கொண்டு வர்றதுக்கு நியமிச்சிருக்குது இந்த பிஜேபி அரசு. அவரு கூட்டணி கட்சிகளோட இப்ப பேசிட்டு இருக்காரு. 21, 22க்குள்ள கூட்டணி கட்சிகளையும் எதிர்கட்சிகளோடும் பேசி ஒரு முடிவுக்கு வந்துருவாரு. ஒருவேளை முடிவாகலன்னு வச்சுக்கோ. இப்ப கூட்டணி கட்சிகள் அப்படின்னா இவங்க சபாநாயகர் வந்து கேட்கிறாங்க. ஆனா பிஜேபி என்ன நினைக்குது, சபாநாயகரை விட்டு கொடுத்தா நம்ம ரொம்ப பலவீனமாயிருவோம், ஏற்கனவே நம்ம வந்து இவங்க காலை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறோம், அதனால ஏற்கனவே சபாநாயகர் இருந்த ஓம் பிர்லாவை முன்வைப்போம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவெடுத்து இருக்கிறாங்க. இதுக்கு இடையில சபாநாயகரா நீ அவரை வச்சேன்னா துணை சபாநாயகரா எதிர்கட்சிக்காரங்களை நீ நியமிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்கு இந்தியா கூட்டணி. துணை சபாநாயகரை போடு, எதிர்கட்சிக்காரங்களை போடு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது ஒருவேளை ஆகல அப்படின்னா, இதுக்கு ஒத்து வரல அப்படின்னா சபாநாயகர் தேர்தல் நடத்துவோம், ஜெயிக்கிறவங்க இருக்கட்டும் வா அப்படின்னு சவால் விட்டுருக்குங்க இந்தியா கூட்டணி. இதுல கதறி போய் இருக்கு இந்த காவி கும்பல். ஏன்னா கூட்டணி கட்சியை நிறைவு செய்யறதா, கூட்டணி கட்சிக்கு ஓகே சொல்றதா, இல்ல எதிர்கட்சியை சரி பண்றதா அப்படின்னு மொழி பிதுங்கி போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன ஆகி போச்சு தெரியுமா? ஒருவேளை சந்திரபாபு நாயுடு அவர்களை வந்து அவங்க கட்சிக்காரங்களை நிறுத்தாம சபாநாயகர் தேர்தல் வருது, அதுல சந்திரபாபு நாயுடுடைய கட்சியால் நிக்கிறாங்கன்னா இந்தியா கூட்டணி சந்திரபாபு நாயுடு கட்சியால ஆதரிக்கிறதுக்கு நாங்க யோசிக்கிறோம் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. சோ இது ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா ஆகிட்டு இருக்கு மோடிக்கு. எந்த பக்கம் போனாலும் அடி, எந்த பக்கம் போனாலும் மிதி, எந்த பக்கம் போனாலும் நொந்து நூடுல்ஸ் ஆகி வர்றாப்புல நம்ம G 56 inch Modi. இது இந்த பக்கம் இருக்குன்னா tamilnadu கெத்து காட்டுதுங்க. ஸ்கூல்கள்ல நடந்த சாதிய வன்முறை இருக்குல்ல, நிறைய நடந்து போச்சு. இதெல்லாம் தடுக்கணும். இதுதான் ஒரு அரசினுடைய குறிக்கோளா இருக்கணும். உடனடியாக நம்முடைய ஸ்டாலினோட அரசு ஒரு குழுவை போட்டாங்க. அதுக்கு சந்துரு தோழர் தான் தலைமையா இருந்து இன்றைக்கு 23 முக்கியமான பரிந்துரைகளை tamilnadu அரசுக்கு கொடுத்திருக்கிறாங்க. உடனடியாக நிறைவேற்ற வேண்டிய பரிந்துரைகள் கொஞ்சம் லாங் டேர்ம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா எடுத்துட்டு போக வேண்டிய சில விஷயங்கள்னு முக்கியமான பல விஷயங்களை பரிந்துரை செய்திருக்கிறது அந்த குழு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? பள்ளிக்கூடங்களில் இருக்கிற சாதி பெயர்களை முத தூக்கு. பள்ளிக்கூடங்களை இனிமேல் சாதி பெயர் இருக்காரு. கள்ளர் சீரமைப்பு பள்ளி, அந்த கள்ளர் சீரமைப்பு எடு, அதுக்கு வேற பொது பேரை வையி. ஆதி திராவிடர் பள்ளிகள் அதெல்லாம் தூக்கு, பொதுவான பேரை வையி. பள்ளிக்கூடங்களுக்குள்ள என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னா, முதல்ல ஆசிரியரை தேர்ந்தெடுக்கிறையில அவங்களுக்கே சமூக நீதி பார்வை எப்படி இருக்குன்னு முதல் செக் பண்ணு.
ஆசிரியரே சாதி வெறியா இருந்து போயிட்டான்னு வச்சுக்க, அவங்கள வச்சு ஒரு குப்பையும் கொட்ட முடியாது இல்லையா? ஆசிரியர் சமூக நீதி ஆனவர்களா இருந்தா மட்டும்தான் சாதியற்ற சமூகமா மாணவர்களை ஒரு அரசியல் தெளிவோடு வளர்ப்பாங்க. நான் அரசியல் அப்படின்னு சொல்றது நேரடியா கொடி பிடிச்சு கோஷம் போடுற அரசியல் இல்லை. இது சாதி, இது மத வெறுப்பு, இதெல்லாம் தாண்டினதுதான் உண்மையான சமூகம் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்கு பேரும் அரசியல் தான். அந்த அரசியலை மாணவர்கள் புரிய வச்சிட்டோம்னா இங்க இருக்கிற அல்லு சில்லு கும்பல்லாம் உள்ள போய் வாலாட்ட முடியாது. அதனால ஆசிரியர் தேர்விலேயே சமூக நீதி பார்வையோடு இருக்கிறார்களா என்று பாருங்கள். பள்ளிக்கூடங்களை கயிறை கட்டிட்டு வருவான், நெத்தியில ஏதாவது ஒரு வட்டத்தை போட்டு வருவான், இதெல்லாம் அனுமதிக்கவே அனுமதிக்காதீர்கள். மூன்றாவது இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், ஒரு குறிப்பிட்ட சாதியினர் ஒரு பகுதியில் அதிகமா இருக்கிறாங்க, அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னா அந்த பகுதியில் இருக்கிற கல்வி உயரதிகாரி இருக்கார் இல்லையா, EO சிஓன்னு சொல்லுவாங்க, CEO EO, இந்த குரூப் எல்லாம் அந்த சாதியா இல்லாம பாத்துக்கோங்க. இந்த பள்ளிக்கூடத்துல போடுற தலைமை ஆசிரியரும் அந்த பெரும்பான்மை சாதி இல்லாம நீங்க பாத்துக்கணும். அதோட பள்ளிக்கூடத்துல எடுக்கிற அட்டண்டன்ஸ்ல ஒரு இடத்துல கூட தப்பித்தவறி கூட சாதி பேரு வந்துடக்கூடாது. மாணவர்களுடைய சாதி அடையாளத்தை பாதுகாப்பா வைக்கணும், வெளிப்படையா சொல்லக்கூடாது. இதெல்லாம் தாண்டி சமூக நீதி படை என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கணும். ரொம்ப முக்கியமானதா நான் பாக்குறேன். நீங்க கயரா இருக்கிறதோ அடையாளங்களோட வரக்கூடாதுன்னு சொல்றதோ அது ஈஸியா நடந்து போயிடும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சாதி இல்லாத ஆசிரியர்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை செய்யும், மறுக்கவே முடியாது. ஆனா சமூக நீதி படைன்றது பல்வேறு சமூகத்தை சேர்ந்த மாணவர்களை ஒருங்கிணைத்து முற்போக்காக அவர்களை வளர்த்தெடுப்பது. இது ரொம்ப முக்கியம். ஒரு பள்ளிக்கூடத்துல எந்த தவறும் நடக்காம சாதி அடிப்படையில எந்த பிரச்சனையும் வராம இழுத்துட்டு போறதுக்கு இந்த சமூக நீதி படை ஒரு பெரிய தூண்டுகோலாக, ஒரு பெரிய அப்ரிஷியேட் பண்ற ஒன்றாக மாறும். அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது படிக்கும்போது. அது ஒரு முக்கியமான குறிப்பாக சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? சமூக நீதி பார்வையோட இருக்கிறதுக்கு, சாதிய பிரச்சனைகளை அணுகுவதற்கு, பாலின சமத்துவத்தை அணுகுவதற்கு, போதை பயன்பாட்டை தடுப்பதற்கு, இதையெல்லாம் செய்யணும்னா ஆசிரியர்கள் இது சார்ந்த விழிப்புணர்வோடு இருக்கணும். ஆசிரியர்களுக்கே அப்படி ஒரு விழிப்புணர்வு இல்லை, சாதி மனசுக்குள்ள ஊறி போயிருக்கு, பெண் விடுதலைன்னா என்னன்னே தெரியல, பாலின சமத்துவம்னா ஒண்ணும் மண்ணும் புரியலைன்னா வெறும் பாடம் நடத்த மட்டும் தெரிஞ்ச டீச்சரால ஒரு மாற்றமும் வராது. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, வெறும் சிலபஸை படிச்சுட்டு போய் பாடம் நடத்துற வாத்தியார்களால எந்த மாற்றமும் வராது. முதல்ல சமூகத்தை சொல்லி கொடுக்கிற வாத்தியார்களும் அந்த குழந்தையின் பின்னணியை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு உதவுகிற வாத்தியார்கள் தான் ஒரு சமூக மாற்றத்தை செய்ய முடியும்னு எங்க அம்மா எங்களுக்கு அடிக்கடி சொல்லுவாங்க. நான் வாத்தியார போகும்போது எனக்கு சொல்லி கொடுத்து அனுப்புனேன் அதான், சம்பளத்துக்கு வேலை பார்க்க கூடாது பாப்பா, சமூக மாற்றத்துக்கு வேலை பார்க்கணும்னு. அதைத்தான் இப்ப நானும் சொல்றேன், அதைத்தான் இங்கேயும் நான் எதிர்பார்க்கிறேன். ஆசிரியர்களுக்கு சமூக நீதி குறித்த பார்வையை பயிற்றுவிக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அது ரொம்ப முக்கியம். இப்ப பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பாடத்தை பக்காவா நடத்துவாங்க, சிலபஸ்ல பக்காவா தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஆனா அதை தாண்டி ஒரு அறிவும் இருக்காது.
அப்ப அவங்களால அவங்க வந்து என்ன மாற்றத்தை செய்வாங்க? வெறும் பாடம் நடத்துறதுக்கு ஆசிரியர் ஒரு வழிகாட்டி இல்லையா? நீங்க மற்ற வேலையெல்லாம் ரிட்டையர்ட் ஆனா முன்னாள்னு ஓடுவாங்க. முன்னாள் போலீஸ், முன்னாள் ஐஏஎஸ், ரிட்டையர்ட் ஐஏஎஸ். டீச்சர்களுக்கு ரிட்டையர்ட் டீச்சர்னு சொல்லுவாங்களே ஒழிய எப்போதும் ஆசிரியர்கள் தான். பேராசிரியரை ரிசைன் பண்ணி எனக்கு 10 வருஷம் ஆகி போச்சு, இன்னமும் என்னை பேராசிரியர் தானே போட்டுட்டு இருக்காங்க. அதான் ஆசிரியர் தொழில் கிடைக்கிற மகத்தான வரவேற்பு. ஸோ இந்த அத்தனையும் உடனடியாக நம்ம செய்ய வேண்டிய வேலைகள். லாங் டேர்ம்ல என்ன பண்ணலாம்னா சட்ட திருத்தத்தை கொண்டு வாருங்கள்ன்றார். இந்த பள்ளிக்கூடத்தை புதுசா உருவாக்குவாங்கல்ல, பள்ளிக்கூடத்தை புதுசா ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. நாங்கள் பள்ளிக்கூடம் இது பண்ண போறோம், நாங்கள் நடத்த போறோம் அப்படின்னு பர்மிஷனுக்காக வருவாங்க, ரெகக்னிஷனுக்காக. அப்போ வரும்போது நீங்க முதல்ல போட வேண்டியது சாதி சார்ந்த பெயரிலேயோ சாதி அமைப்புகளோடையோ இருக்கக்கூடாது இந்த பள்ளிக்கூட பெயரு அப்படின்னு தெளிவுபடுத்திடுங்க. அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்துருங்க. சாதி பாகுபாடுகளுக்கு எதிரான தனி சட்டத்தை கொண்டு வாருங்கள், ரொம்ப முக்கியம். நம்ம சாதி பாகுபாடு பார்த்தா கூட நம்ம கண்டுக்காம அதை கடந்து போற மாதிரி இருக்கு. அப்ப சாதி பாகுபாடு இன்னும் சீரியஸான ஒரு குற்றமாக நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கான சட்டத்தை கொண்டு வரணும். நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சாதி வன்கொடுமையால சாதி ஆணவத்தால படுகொலை செய்யப்படுபவர்களுக்கு சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும், திருமணம் செஞ்சுக்கிறவங்களுக்குன்னு கேட்டிருக்கோம். பள்ளிக்கூடங்களை சாதியை வேற இருக்குனாலும் அதுக்கும் நாம என்ன பண்ணணும், சில சட்டங்களை உருவாக்கி வைக்கணும்னு பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இதுக்கிடையில இன்னும் 2 விஷயம் கூட இருக்கு உடனடியா செய்ய வேண்டியது. ஒரு மனநல ஆலோசகர் ஒவ்வொரு பள்ளியிலும் நியமிக்கப்பட வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா அறநெறி வகுப்புகள். அறநெறி வகுப்புகள்னா என்ன? உட்காந்து இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படிலாம் கிடையாது. எது நேர்மையான வழி, எது நியாயம், நம்ம எப்படி அறத்தின் பக்கம் நிற்பது, நியாயத்தின் பக்கம் எப்படி நிற்பது, ஒடுக்கப்படுகிறவர் பக்கம் நிற்பது என்கிற வாழ்க்கை முறையை சொல்லிக் கொடுப்பது அறநெறி. அந்த வகுப்புகள் நிறைய எடுங்க, நிறைய மாணவர்களோடு கலந்துரையாடுங்க அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா பட்டது என்ன அப்படின்னா, இதை நம்ம பயன்பாட்டு கொண்டு வந்தோம்னா, பள்ளிக்கூடத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டோம்னா, மாணவர்கள் மத்தியில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டோம்னா, இந்த சமூக மாற்றத்தை போற போக்குல செஞ்சு முடிச்சிடலாம். இந்த சமூகம், தமிழ் சமூகம், இந்திய சமூகத்திற்கு வழிகாட்டியா ஒரு பரந்தப்பட்ட ஒரு பார்வை உடைய ஒரு சமூகமா, ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு பயணிக்கிற ஒரு சமூகமா இருக்கும் என்பதில் எனக்கு சந்தேகம் இல்லை. எனவே இதை பாராட்டுறோம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டுகளும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். ஆக பாராளுமன்றத்துல சும்மா அத்துரடியா அடிச்சு ஆடுறோம், கீழே சட்டமன்றத்துல சும்மா தெறிக்க விடுறோம்.